தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் குற்றால அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜன் இணைப்பில் இருக்கிறார். ராஜன், கடந்த 2 தினங்களாக குற்றால அருவிகளில் குளிக்க அனுமதித்த நிலையில் தற்போது மீண்டும் அனுமதி மறுக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. விவரங்கள் என்ன?
அதாவது பத்மநாதன், உலகளவில் புகழ்பெற்ற ஒரு சுற்றுலாத்தலமாக தென்காசி மாவட்டம் குற்றாலம் சிறந்து விளங்கி வருகிறது. குற்றாலத்தை பொறுத்தவரை வருடம் முழுவதும் ஆண்டுதோறும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய 3 மாதங்கள் மட்டுமே சீசன் காலமாகும். இந்த காலங்களில் தான் நாடெங்கிலிருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வார்கள். தற்போது இரண்டாம் கட்ட சீசன் என்பது தற்போது துவங்கியுள்ளது. அதாவது கார்த்திகை மாதம் சபரிமலை கோயிலில் வந்து நடை திறந்திருக்கும். இதனால் வந்து லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் வந்து இங்கு குற்றாலம் பகுதிக்கு வந்து இங்குள்ள அருவிகளில் வந்து புனித நீராடி குற்றாலநாதரை வழிபட்டு செல்வது வழக்கம். இந்த நிலையில்தான் கார்த்திகை மாதம் பிறப்பதை தொடர்ந்து குற்றாலம் நோக்கி ஐயப்ப பக்தர்கள் வருகை என்பது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில்தான் வடகிழக்கு பருவமழையின் தீவிரம் மற்றும் காற்றழுத்த சுழற்சி காரணமாக தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலும் மற்றும் தென்காசி மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் இடைவிடாத கனமழை என்பது மாலை நேரங்களில் வந்து இரவு முழுவதும் வந்து அந்த மழை என்பது கொட்டி தீர்த்து வருகிறது. இந்த நிலையில்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இதே போலதான் வடகிழக்கு பருவமழை துவங்கிய நாள் முதல் குற்றாலம் பகுதியில் வந்து அதிதீவிர கனமழை என்பது பெய்தது. அதனில் வந்து காற்றாற்று வெள்ளம் போல் ஏற்பட்டு பல்வேறு சேதங்கள் என்பது ஏற்படுத்தியது. பின்பு படிப்படியாக அந்த வெள்ளம் என்பது குறைந்து மீண்டும் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில்தான் கடந்த ஒரு வார காலமாகவே வந்து மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் வந்து அதிக அளவு மழை பெய்தது. இதனால் வந்து கடந்த 2-3 தினங்களுக்கு முன்பு இதே போல் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பின்பு வெள்ளப்பெருக்கு குறைவதும் மற்றும் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்படுவதும் வந்து வாடிக்கையாக உள்ளதால் இந்த நிலையில் தான் நேற்று முன்தினம் இரவு முதல் தற்போது வரை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அதிதீவிர கனமழை பெய்து வருவதால் ஐந்தருவி மற்றும் மேனருவி, புலியருவி, சிற்றருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலுமே வந்து இந்த காட்டாற்று வெள்ளம் போல் வந்து அந்த செம்மண் நிறமாக தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. இதனால் வந்து வார விடுமுறை மற்றும் சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்கள், குற்றாலம் வந்து செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் அனைவருமே வந்து குற்றாலத்தில் தடை என்பது நீடித்து வருவதால் இவர்கள் வந்து குளிக்க முடியாத ஒரு நிலை என்பது ஏற்பட்டு வருகிறது. இதனால் வந்து குற்றாலத்துக்கு வந்து ஆவலுடன் குளிக்க வந்த சுற்றுலா பயணிகள் வந்து பெரிய ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றன. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் மாவட்டத்திலும் இன்னும் மழை இருக்கக்கூடும் என்பதால் இந்த குற்றால அருவிகளில் வந்து குளிப்பதற்கு தடை என்பது நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காலை முதலில் இருந்து அவ்வப்போது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் மாவட்டத்திலும் விட்டு விட்டு கனமழையும் ஒரு சில பகுதிகளில் வந்து மிதமான மழையும் பெய்து வருகிறது. மேலும் இந்த அருவிகளில் குளிப்பதற்கு வந்து தடை என்பது இன்னும் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வந்து வார விடுமுறை கொண்டாட வந்த சுற்றுலா பயணிகள் மற்றும் சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் வந்து அருவியில் குளிக்க முடியாமல் ஒரு ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்கின்றனர். பத்மநாதன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி ராஜன்.